என தென்னக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஏற்கனவே பொங்கலையொட்டி சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கக்கூடிய நிலையில் தென் மாவட்டங்களுக்கு பொங்கலையொட்டி சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தென்னக ரயில்வே நிர்வாகம் தற்போது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. தாம்பரத்திலிருந்து நெல்லைக்கு வரும் 11, 13, 16 ஆகிய தேதிகளில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லையிலிருந்து தாம்பரத்திற்கு வரும் 12, 14, 17 ஆகிய தேதிகளில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பொங்கலையொட்டி சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தாம்பரத்திலிருந்து தூத்துக்குடிக்கு முன்பதிவில்லாத ரயில்கள் வரும் 14, 16 ஆகிய தேதிகளில் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் அன்சர் இணைப்பில் காத்திருக்கிறார். அன்சர், விவரங்கள்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தென் மாவட்டங்களுக்கு செல்வோரின் எண்ணிக்கை சென்னையிலிருந்து குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு செல்வோரின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இதனை அடுத்து தற்பொழுது தெற்கு ரயில்வே 2 சிறப்பு ரயில்களை அறிவித்திருக்கிறது. தாம்பரத்திலிருந்து திருநெல்வேலிக்கு 3 நாட்களும், அதே போல தாம்பரத்திலிருந்து தூத்துக்குடிக்கு 2 நாட்களும் ரயில்களை அறிவித்திருக்கிறது. இதில் திருநெல்வேலிக்கு செல்லக்கூடிய ரயில் முன்பதிவு செய்யப்படும் ரயிலாகவும் தூத்துக்குடிக்கு முன்பதிவு இல்லாத ரயிலும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய 11, 13 மற்றும் 16 தேதிகளில் தாம்பரத்தில் இருந்து இரவு 9:50க்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் செங்கல்பட்டு, விழுப்புரம் மார்க்கமாக திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர் வழியே திருநெல்வேலி செல்ல இருக்கிறது. அதே போல திருநெல்வேலியில் இருந்து 12, 14 மற்றும் 17 தேதிகளில் அதிகாலை 3:15க்கு புறப்படக்கூடிய ரயில் அதே மார்க்கத்தில் மாலை 2:15 மணி அளவில் தாம்பரம் வந்து சேரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தாம்பரத்தில் தூத்துக்குடிக்கு முன்பதிவு இல்லாத ரயில்கள் 14 மற்றும் 16 ஜனவரி தேதிகளில் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தாம்பரத்திலிருந்து இரவு 7:30க்கு புறப்படக்கூடிய இந்த ரயில் விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை வழியே தூத்துக்குடி சென்றடைய இருக்கிறது. அதே போல தூத்துக்குடியிலிருந்து 15 மற்றும் 17 தேதிகளில் அதே மார்க்கத்தில் தாம்பரத்திற்கு இந்த ரயில்கள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி அன்சர் அலி.